சீன சகவாசத்தால் ரஷ்யாவுக்கு வந்த சோதனை. சீனாவும் ரஷ்யாவும் அடிப்படையில் கம்யூனிஸ்ட் நாடுகள் என்ற போதிலும் இரு நாடுகளும் தூரத்திலிருந்தே நட்பு கொண்ட நாடுகளாகும். இரும்பு திரை நாடு என்று அழைக்கப்படும் Russia குறிப்பாக சீனாவை நெருக்கமாக அண்டவிடாது. ஆனால் உக்ரைன் மீதான போரிலிருந்து இரு நாடுகளும் மேற்கத்திய நாடுகளால் தள்ளி வைக்கப்பட்டன. சீனாவின் உதவி பல விஷயங்களில் ரஷ்யாவுக்கு அதிக அளவில் தேவைப்பட்டது. இதுதான் சரியான சமயம் என காத்திருந்த சீனா ரஷ்யாவுடன் நெருக்கமாக ஒட்டிக்கொண்டது. இதனால் மேற்கத்திய சந்தைகள் இழப்பால் கவலையடைந்திருந்த ரஷ்யாவில் தனது நாட்டின் பொருட்களை கொண்டு போய் சீனா குவித்தது. இப்போது சீனாவின் கடைத்தெருவாக Russia மாறிவிட்டதாக செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக ரஷ்யாவின் கார் சந்தையில் 50% விற்பனையை சீனா பிடித்துவிட்டதாக தரவுகள் கூறுகின்றன. உக்ரைன் மீதான போரால் ரஷ்யாவின் இராணுவ செலவுகள் மிகவும் அதிகரித்துவிட்டன. அதே சமயம் மேற்கத்திய தடைகளால் முன்பு போல ஏற்றுமதியும் இல்லை. இதனால் ரஷ்ய அரசாங்கம் எல்லா துறைகளிலும் சிக்கனம் எளிமையை கடைபிடித்து வருகிறது. மேலும் பொருளாதாரமும் மந்தமடைந்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் ரிசர்வ் வங்கி அதிக வட்டி விகிதம் விதித்துள்ளது. இதனால் ரஷ்ய நிறுவனங்கள் தயாரிக்கும் பொருட்களின் விலை மிகவும் அதிகமாகிவிட்டது. இதனால் அருகிலிருந்து வரும் சீனாவின் மலிவு விலை பொருட்கள் மேல் ரஷ்யர்களுக்கு ஈர்ப்பு வந்துவிட்டது. இதனால் சீனாவுக்கு யோகம் அடித்து வருகிறது. அண்ட வந்தவன் அரசானான கதை போல இப்போது சீனா புதினுக்கே புத்திமதி சொல்லும் அளவுக்கு நிலைமையாகிவிட்டது. இந்நிலையில் ரஷ்யாவின் மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமான அவ்டோவாஸ் அதிக வட்டி விகிதங்கள் மற்றும் சீன போட்டியாளர்களிடமிருந்து அதிகரித்து வரும் சவால் காரணமாக கார் விற்பனையில் ஏற்பட்ட சரிவை சந்தித்து வருகிறது. லாடா கார்களுக்கு பெயர் பெற்ற அவ்டோவாஸ் நிறுவனத்தின் விற்பனை கடந்த 6 மாதங்களில் 25% குறைந்துள்ளது. இதையடுத்து அந்த நிறுவனம் நஷ்டத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பல மாற்றங்களை செய்து வருகிறது. அதன் வேலை நாட்களை வாரத்துக்கு 4 நாட்களாக குறைத்துவிட்டது. இறக்குமதி செய்யப்பட்ட சீன கார்களின் விலை வீழ்ச்சி காரணமாக சிரமங்களை எதிர்கொள்வதாக கார் நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கு காரணம் சீனா ஒரு பக்கம் என்றாலும் ரிசர்வ் வங்கியின் அதிக வட்டி விகிதங்கள் மற்றும் உற்பத்தி செலவு உயர்வு இவை தங்களை வேட்டையாடி வருவதாக கார் தயாரிப்பாளர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சீனாவின் அதிக நெருக்கத்தால் சீனாவில் தயாரிக்கப்பட்ட கார்கள் உட்பட அனைத்து வாகனங்கள் இப்போது நாட்டின் விற்பனையில் 50%க்கும் அதிகமாக உள்ளன என்றார். இதனால் ரஷ்யாவின் பொருளாதாரம் எப்போதும் இல்லாத அளவில் மந்த நிலையின் விளிம்பில் இருப்பதாக ரஷ்யாவின் நிதி அமைச்சர் மாக்சிம் ரெஷெட்னிகோவ் எச்சரித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு இறுதியில் ரஷ்ய கார் விற்பனை 25% குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆண்டின் முதல் பாதியிலேயே அவ்டோவாஸ் கார் நிறுவனம் 25% விற்பனை சரிவை சந்தித்துள்ளது. மற்ற ரஷ்ய நிறுவனங்களை அச்சுறுத்தி உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.